பேரை கேட்ட உடனே சும்மா அலறது இல்ல. அளவுக்கு அதிகமா ஆசைப்படுற ஆம்பளையும் அளவுக்கு அதிகமா கோவப்படுற பொம்பளையும் நல்லா வாழ்ந்ததா சரித்திரமே கிடையாது. வாழும்போது தாங்க நிம்மதியா வாழல, உன் ஆத்மாவது நிம்மதியா இருக்கட்டும். ஆண்டவா.
சார், சில பேர் சொல்லிட்டு செய்யறாங்க, சில பேர் செஞ்சுட்டு சொல்றாங்க. நாம செய்யறதும் தெரியாது, சொல்றதும் தெரியாது. எல்லாரும் எதிர்பார்க்கறதை நான் செய்ய மாட்டேன். நான் செய்ய போறது என்னன்னு யாரும் எதிர்பார்க்க விடவும் மாட்டேன்.
டேய், என் வாழ்க்கையில ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிஷமும் ஏன் ஒவ்வொரு நொடியையும் நானா செதுக்குனதுடா.
வணக்கம் நண்பர்களே, என் எதிர்கால விவசாயிகளே, என் அன்பு சகோதரர்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற இடம்னு பார்த்தீங்கன்னா, காஞ்சிபுரத்துலேருந்து ஒரு 42 கிலோமீட்டர் தொலைவில் செய்யாறுக்கு மிக அருகில் செங்காடு அப்படின்ற ஊரில் ஒரு 5 ஏக்கர் 25 சென்ட்டு ஒரு நிலம் ஒன்று விற்பனைக்கு வந்திருக்கு. ஒரு காலி விவசாய நிலம் மட்டும்தான். இந்த இடத்துல எந்த ஒரு இபி சர்வீஸோ கிணறு சர்வீஸோ போர் சர்வீஸோ கிடையாது. இந்த இடத்தினுடைய ப்ளஸ் பாயிண்ட் அண்ட் மைனஸ் பாயிண்ட்டுன்னு கேட்கும்போது இடத்து வந்து எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ரோடு கீழே அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு அருமையான பொன் விளையிற ஒரு செம்மண் பூமி நண்பர்களே. இதுதான் இதனுடைய ப்ளஸ் பாயிண்ட்டு. ரெண்டாவது, பத்திரங்கள் அனைத்தும் தெளிவான நிலையில் உள்ளதால் தான் ரொம்ப லோ பட்ஜெட்டாக இருந்தாலும் சூப்பர் அப்படின்ற பட்ஜெட்டில் நான் இந்த இடத்த எடுத்து விற்பனை கொண்டு வந்திருக்கேன். ரொம்ப பிரமாதம் அதை பாருங்கள். ஏன்னா இங்கேயே நமக்கு ஆரம்பிச்சது ஆனால் இடத்த சுற்றி சுற்றி உங்களுக்கு காட்டின்னு இருக்கேன். ரோடு டச்சுக்கு லெஃப்ட்டில் இருக்கக்கூடிய ஒரு அருமையான பிரமாதமான பூமி. நம்ம கார் நின்று இருக்கு பாருங்கள், சூப்பராக இருக்குது நண்பர்களே. நான் இடத்த உங்களுக்கு முதல்ல ஒரு பவுண்டரி சுற்றி காட்டிடுறேன், அதுக்கப்புறம் உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். இந்த இடம் நமக்கு தாம்பரத்துலேருந்து வரும்போது ஒரு 102 கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கு. காஞ்சிபுரத்துலேருந்து ஒரு 42 கிலோமீட்டர் தொலைவிலும் நமக்கு அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு அருமையான பசுமையான ஒரு பூமி. நம்ம மண் வளத்தை நான் காட்டுறேன் பாருங்கள், உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். நல்ல ஒரு அருமையான ஒரு மண் வளம். ரொம்ப நாளாக பயிர் வைக்காமல் தான் இருந்திருக்காங்களே தவிர மற்றபடி வேறு எந்த ஒரு குறையும் சொல்வதற்கு இல்லை. ரொம்ப பிரமாதமாக இருக்குது நண்பர்களே. இந்த இடத்துடைய பத்திரத்தை நான் ஃபுல்லாக பார்த்துட்டேன். எந்த ஒரு வில்லங்கமும் அல்லாத ஒரு அருமையான ஒரு ப்ராப்பர்ட்டி நண்பர்களே. ஃபுல்லாக செம்மண், நமக்கு ஒரு பெரிய செலவெல்லாம் கிடையாது. இடத்த வாங்கிட்டு ஒரு ஜேசிபி வச்சு க்ளீன் பண்ணிவிட்டு ஒரு போர் அண்டு சர்வீஸு, ஒரு போர் வந்து ஒரு 1.5லேருந்து ஒரு 2 லட்ச ரூபாவோட போரும், ஒரு பெய்டு சர்வீஸ் ஒரு 50,000 செலவு பண்ணி நம்ம வாங்கிட்டோம் அப்படின்னா இடம் நமக்கு ரொம்ப பிரமாதமாக ஆகிடும். நம்ம எந்த ஒரு வழிபாதையில் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் ஊரை ஒட்டி இருக்கக்கூடிய ஒரு அருமையான ஒரு விவசாய பூமி. இந்த இடத்துக்கு ஊருக்கு மிஞ்சி போனால் ஒரு அரை கிலோமீட்டர் இருக்குது நண்பர்களே, அவ்வளோதான். நான் அதையும் உங்களுக்கு காட்டிடுறேன். இந்த பாருங்கள், மண் வளத்தை பக்கத்தில் பக்கத்தில் ஃபுல்லாக பாருங்கள். மண் வளத்தை நான் உங்களுக்கு காட்டுறேன் ஃபுல்லாக. நான் எந்த ஒரு கான்ட்ராஸ்ட் எதுவும் ஏற்றல நண்பர், இருக்கிற மாதிரி தான் உங்களுக்கு காட்டுறேன். ஃபுல்லாக செம்மண் பூமி நண்பர்களே.
ரொம்ப அருமையாக இருக்குது. ரொம்ப நாள் விவசாயம் செய்யாதனால இந்த விவசாயி இடம் இப்படி கரம்பாக தெரியுது நமக்கு. இந்த இடத்த அழகாக ஜம்முன்னு க்ளீன் பண்ணிவிட்டு மண் தன்மை நம்ம ரெடி பண்ணோம் அப்படின்னா இடம் அந்த அளவுக்கு ரொம்ப பிரமாதமாக அருமையாக ஆகிடும் நண்பர்களே. இது மாதிரி ஒரு கம்மி பட்ஜெட்லாம் இனி வரும் காலங்களில் கிடைக்குமா அப்படின்ற சந்தேகம் தான். அப்படியே கிடைச்சாலும் வந்து ரோட் டச்செல்லாம் கிடைக்காது நண்பர்களே. ரோட் டச்லேருந்து ஒரு 1000 அடி போனோம், 500 அடி போனோம் அப்படின்ற மாதிரி நமக்கு கிடைக்கும். அதுவே வந்து இன்றைக்கி 8000 9000 வரைக்கும் மேலே போயின்னு இருக்குது. அதாவது மண் பாதையில் இருக்கக்கூடிய விவசாய நிலங்களே அந்த ரேட்டுக்கு போகுது. இன்னும் கிணறு பம்ப் செட் இருக்க மாதிரி இருந்தால் மண் பாதையில் இருந்தாலே 10,000 கொடு 12,000 கொடுன்னு சொல்கிறாங்க. இது ரோட் டச்சு கீழே இருக்கக்கூடிய நல்ல ரோடு ஃப்ரண்டேஜ் நமக்கு ஒரு 200 அடிக்கு மேலே ரோடு ஃப்ரண்டேஜ் கிடைக்கும் நமக்கு. அமைந்திருக்கக்கூடிய ஒரு அருமையான அற்புதமான சூப்பரான ஒரு பொன் விளையிற பசுமையான ஒரு பூமி. இந்த இடத்த பற்றி நான் ஒரு பெரிய எந்த ஒரு விதமான குறையும் சொல்ல மாட்டேன். ஏன்னா பக்கத்தில் எந்த ஒரு சுடுகாடோ எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாத ஒரு அருமையான சொத்து நண்பர்களே. இந்த பாருங்கள், இடம் நமக்கு இங்கேயே ஆரம்பிச்சது. ரொம்ப பக்கத்தில் பக்கத்தில் இபி கம்பமும் இருக்குது. இபி சர்வீஸ் தான் வந்து பக்கத்து கணிக்கார் வந்து இபி அப்ளை பண்ணிட்டு இபி ஒயர் வச்சுன்னு இருந்தாங்க. நாங்கள் போகும்போது பாருங்கள் இபி ஆளுங்கெல்லாம் போயின்னு இருந்தாங்க. அதனால் பக்கத்தில் நமக்கு இபியே இருக்கிறதுனால ஈஸியாக நம்ம இபி அப்ளை பண்ணிட்டு இபி சர்வீஸ் நம்ம ஈஸியாக எடுத்துக்கலாம் நமக்கு. நான் உங்களுக்கு அந்த கிராமத்தையும் ஒரு காட்டுறேன். நான் உங்களுக்கு அந்த கிராமத்தை கிடைக்கும் போது ஒரு சில நண்பர்கள் என்ன பண்ணுறீங்க, நான் சார் இடத்த நான் இங்கேயே வாங்கிட்டு இங்கே ஒரு வீடு கட்டிட்டு நான் இங்கேயே தங்கி விவசாயம் பண்ணணும்னு சொல்லிட்டு ஆசைப்பட்றேன் சார்னு கேட்குற நண்பர்கள் நிறைய பேர் எங்களுக்கு கேட்டிருக்காங்க. எவ்வளோ 1000 பேர் எங்களுக்கு கேட்டிருக்கீங்க. அந்த மாதிரி நண்பர்களுக்கு இந்த இடம் ஒரு சூப்பரான ஒரு பூமி. நீங்கள் எதுக்கு பயப்பட தேவையில்ல. அழகாக 5 ஏக்கர் 40 சென்ட் நமக்கு மொத்தமே சேர்த்து ஒரு 42 43 லட்ச ரூபா நமக்கு இந்த இடம் முடிஞ்சிடும் மொத்தமே. அந்த 5 ஏக்கரும் சேர்த்து நமக்கு 42 43 லட்ச ரூபாயில் முடிஞ்சிடும் நமக்கு. அழகாக ஒரு இங்கேயே இடத்த வாங்கிட்டு ஒரு ஃபென்சிங் பண்ணிவிட்டு ஒரு வீடு கட்டிட்டு இங்கேயே நம்ம சர்வீஸ் எடுத்துகிட்டு இங்கேயே நம்ம குடிபெயர்ந்து நம்ம இங்கேயே வாழ முடியும். அந்த கிராமத்தை காட்ட தான் நான் உங்களுக்கு கூப்பிட்டு போயிருக்கு. இந்த பாருங்கள், இடத்தானந்து கிராமம் எவ்வளோ தொலைவில் இருக்குன்னு கிடச்சி தெரிஞ்சிச்சிங்கன்னா உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். ரொம்ப சூப்பராக இருக்கும். ஊரை வந்து ரொம்ப அருமையாக அற்புதமாக ஒரு நல்ல ஒரு கோயில் நகரமாக ஒரு கோயில் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு கிராம நண்பர்களே. நான் போகும்போதே எனக்கு பார்க்கும்போது இந்த ஊர் ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. ஏன்னா ஒரு இடத்த நம்ம வாங்கும்போது நான் திருப்பி திருப்பி சொல்கிறது, இடத்துடைய பத்திரங்களை பற்றி நல்லா ஃபுல்லாக ஆராய்ஞ்சு வாங்கணும். ரெண்டாவது தண்ணி வளம் நல்லா இருக்குமா, கிணத்து பாருங்கள், ஊர் பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்குது. பக்கத்தில் பக்கத்தில் கூட நான் உங்களுக்கு ட்ரோனில் ஃபுல்லாக சுற்றி காட்டுறேன் பாருங்கள். பக்கத்துலேயே வந்து அங்கே பாருங்கள், பக்கத்துலேயே கிராமங்கள் நிறைய இருக்குது. பக்கத்தில் பக்கத்தில் கிராமங்கள் நிறைய தான் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம இடத்த வாங்கும்போது நான் திருப்பி திருப்பி சொல்கிறது உங்களுக்கு பத்திரத்தை பார்க்கணும், மண் தன்மையை பார்க்கணும், தண்ணியை பார்க்கணும், பக்கத்தில் இருக்க கிராமங்கள் எவ்வளோ தொலைவில் இருக்குன்றதை பார்க்கணும். அப்படி பார்க்கும்போது இந்த 4 விஷயங்களும் இந்த இடத்துல நமக்கு எல்லாமே அமைஞ்சு போகுது. எல்லாமே நம்ம கரெக்டாக இருக்கும்போது விலையும் வந்து பார்க்கணும். விலையும் வந்து பார்க்கும்போது ஒரு நியாயமான ஒரு பட்ஜெட், ஒரு 8 லட்ச ரூபாயில் ஒரு ஏக்கர் கிடைக்குதுன்னா ஒரு பாராட்டத்தக்க ஒரு விஷயமா நான் சொல்லுவேன். இப்போலாம் வந்து எங்கள் நண்பர்கள் 8 லட்ச ரூபாய்க்கு ஒரு ஏக்கர்லாம் கிடையாது. இப்போ வந்து ஸ்கொயர் ஃபீட் ரேஞ்சுக்கு போய் டிடிசிபி அப்ரூவ்னு சொல்கிறாங்க. வாங்கிட்டுனா எனக்கு ஒரு பிளாட்டோட விலை வந்து பார்த்தீங்கன்னா 10 லட்சம் கொடு, 15 லட்சம் கொடுன்றாங்க ஒரு 1000 ஸ்கொயர் ஃபீட்டு விலையை. இது ஒரு ஏக்கர்னாலே 43,600 ஸ்கொயர் ஃபீட்டு கிட்ட வருது நமக்கு. ஒரு 43,600 ஸ்கொயர் ஃபீட்டு ஒரு ஏக்கர் விலை 8 லட்ச ரூபான்னு போது நம்ம தாராளமாக வரவேற்று இந்த இடத்த வாங்கலாம். நம்ம விவசாய நிலங்கள் வாங்கும்போது ஒரு கம்மி ஒரு பட்ஜெட்டில் வாங்கி அதை பயிர் வச்சு கொண்டு வரதுக்குள்ளேயும் ஒரு பெரிய விஷயமா இருக்கும். கம்மி பட்ஜெட்டில் நம்ம ரொம்ப அதிகமாக பட்ஜெட்டில் எடுக்கும்போது நமக்கு அதிலேருந்து வர லாபத்தை வச்சுலாம் நம்ம பேஸ் பண்ணி கணக்கு போடக்கூடாது. அதனால் தயவுசெய்து கம்மியான ஒரு பட்ஜெட்டில் நம்ம இடங்கள் வாங்கணும், அதிலேருந்து விவசாயத்தை கொண்டு வரணுமா தவிர ரொம்ப விலை அதிகமான பட்ஜெட்டுக்கு நம்ம போகும்போது யோசித்து தான் செயல்படணும். இந்த பாருங்கள், அழகாக ஜம்முன்னு சூப்பராக இருக்குது. பக்கத்தில் பக்கத்துலேயே நான் சுற்றி காட்டணும் வரேன். அந்த கிராமத்தை ஒட்டி இல்லாமல் பக்கத்துலேயே வந்து இங்கேருந்து ஒரு மெயினான ஒரு தார் ரோடுக்கு வரும்போது நமக்கு ஒரு 4 கிலோமீட்டர் மெயின் ரோடு, நம்ம செய்யாறுலேருந்து ஆரணி போகக்கூடிய மெயின் ரோடுக்கு நமக்கு வந்துடுது. சைட்டு விசிட் வந்து பாருங்கள். இந்த இடம் உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். இந்த இடத்த பற்றி மேலே எதனா தகவல் வேணுன்னா எனக்கு ஒரு வாட்ஸ்அப்பில் ஒரு வாய்ஸ் மெசேஜ் அனுப்புங்க. சார், எனக்கு செய்யாறில் இருக்கக்கூடிய செங்காடு இடத்த பற்றி தகவல் வேணும், எனக்கு அந்த இடத்த நான் வாங்க விரும்புகிறேன், எனக்கு கொஞ்சம் கால் பண்ணுங்கள் சார் அப்படின்னீங்கன்னா நான் 100% கண்டிப்பாக இந்த இடம் விற்காமல் இருந்தால், நண்பர்களை திருப்பி திருப்பி பாருங்கள், நம்ம சேனலை பார்த்துட்டு நிறைய நம்ம மேலே நம்பிக்கை இருக்கக்கூடிய நண்பர்கள் வந்து சார் இந்த இடம் எனக்கு ஓகே, ஒரு சில கேள்விகள் எனக்கு ஓகே சார், எனக்கு நான் பேமெண்ட் பண்ணிடுறேன், யாருக்கும் இந்த இடத்த காட்டாதீங்க, நானே எடுத்துக்கிறேன்னு சொல்லிட்டு உடனே லாக் பண்ணுவாங்க கம்மி பட்ஜெட் இடங்கள்லாம். அது மாதிரி உங்களுக்கு விருப்பம் இருக்கிற நண்பர்கள் தயவுசெய்து பார்த்துட்டு இடத்த உடனே புக் பண்ணி வச்சுங்க. சைட் விசிட் வந்து பாருங்கள். இடம் உங்களுக்கு கண்டிப்பாக 100% பிடிக்கும். இதில் எந்த விதமான ஒரு குறைபாடும் இருக்காது, எந்த விதமான மாற்று கருத்தும் இருக்காது. இடத்த பற்றி யாரும் எந்த விதமான குறையும் சொல்ல மாட்டீங்க. ஏன்னா பெரிய செலவுகள் கிடையாது. பெரிய செலவுகள் எதனா இருந்தால் கூட நான் உங்களுக்கு சொல்லுவேன். கண்டிப்பாக இந்த இடத்த பற்றி மேலே எதனா தகவல் வேணால் எனக்கு கூப்பிடுங்க, நம்ம ஃப்ரீயாக பேசுவோம் நம்ம. நன்றி, வணக்கம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் நண்பன், விவசாயிகளின் தோழன் சிவகுமார் தாண்டவராயன். நன்றி, வணக்கம்.